அன்பார்ந்தவர்களே, இந்த சிறப்பு நிகழ்ச்சி மூலமாய் உங்களோட தொடர்பு கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முத முதல்ல இயேசு சுவாமியை அறிந்து கொண்டப்போ நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக நம்முடைய தாத்தா பாட்டிகள் அவரை ரொம்ப ஆழமாக விசுவாசித்தாங்க. ரொம்ப அவங்களுக்கு படிக்க தெரியாது, ரொம்ப பாடல்கள்லாம் மனப்பாடமாக தெரியாது. ஆனால் ஆண்டவர் மேலே ஆழமான விசுவாசமாக இருந்தாங்க. கவலைப்படுறதை குறைச்சிட்டு அவர் மேலே ரொம்ப பக்தி ஆழமாக வச்சுருந்தாங்க. அந்த சமயங்களில் நம்முடைய முன்னோர்கள் தங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை எழுதி தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய வயலின், ஹார்மோனியம், தப்லா, கஞ்சிரா, புல்லாங்குழல் இவற்றை எடுத்துக்கிட்டு தங்கள் தோளில் சுமந்துக்கிட்டு சைக்கிள்லேயோ நடந்தோ கிராம கிராமமாக போய் பாடி மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பை எடுத்து உரைச்சாங்க. அப்போது நிறைய பேர் இப்படிலாம் ஒரு கடவுள் இருப்பாரான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, விசுவாசிச்சாங்க. இப்படி நடந்த இந்த சிறப்பு இசை நிகழ்ச்சிக்கு கதா காலட்சேபம்னு பேர் வேற வச்சுருந்தாங்க. சமீப காலமாக இப்படி மக்கள் கூடி கேட்குறதும் குறைஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி பாடுறவங்களும் இசைக்கருவிகளை வாசிக்கிறவங்களும் மறைஞ்சிட்டாங்க. ஆகவே தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கதா காலட்சேப இன்னிசை நிகழ்ச்சியை நடத்துவதோடு மாத்திரமில்லாமல் கர்த்தருடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தாகத்தோடு முயற்சி செய்கிறோம். இது எங்களுடைய முதல் முயற்சி. நமக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். ஒரு பாடலை பாடிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன் ஐயா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா.
பலகீனன் என்று தள்ளிவிடாமல் பெலத்தாலிடை கட்டினீர். பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பெலத்தாலிடை கட்டினீர், பெலத்தாலிடை கட்டினீர். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையால் ரட்சித்தீரே. பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையால் ரட்சித்தீரே, கிருபையால் ரட்சித்தீரே. ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்கி பூரண சுகமாக்கி நீர். பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்கி பூரண சுகமாக்கி நீர், பூரண சுகமாக்கி நீர். ஐயா எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய இரட்சகர் இயேசு சுவாமி இந்த பூமிக்கு வந்தப்போ சமுதாயம் வந்து நாலு கூறா பிரிஞ்சிருந்துச்சு. யூதர்கள் தங்களை மிக பெரியவர்களாகவும் பக்திமான்களாகவும் கடவுளுடைய மக்களாகவும் கருதிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தவங்க யாரையும் தங்களோட அவங்க ஒட்டவோ உறவாடவோ அனுமதிக்கலை. அடுத்து ரோமர்கள் இருந்தாங்க. இவங்க ஒவ்வொரு நாடாக சண்டையிட்டு பிடித்து தங்களோட ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரணும்னு இடங்களை பிடிக்க, ஆட்சி செய்ய, அதிகாரம் செலுத்த ஆர்வமுடையவங்களாக இருந்தாங்க. அவங்களுக்கும் யூதர்களுக்கும் உறவு கிடையாது.
கிரேக்கர்கள்னு மூணாவது ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே யோசித்து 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 எப்பொழுதுமே சித்தாந்தங்களோடும் பல கொள்கைகளோடும் கோட்பாடுகளோடு இருந்தாங்க. கடவுள்னா யாருன்னா அவங்க வார்த்தையால் சொல்லி புரிய வைப்பாங்க, அனுபவம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அடுத்தது புற இன மக்கள். இந்த மூணு பேராலையும் சேர்த்து கொள்ளப்படாத சாமானிய மக்கள், தினக்கூலிகள், தினமும் சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்க, ஒன்றுத்துக்கு உதவாதவங்கன்னு உலகத்தில் கருதப்பட்டவங்க. இந்த நாலு கூறு மக்களும் தனித்தனியாக தீவு தீவாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தப்போ கடவுளாகிய கர்த்தர் சித்தம் கொள்ளுகிறார், எல்லாருக்கும் உரிய ஒரு இரட்சகரை அனுப்பணும், எல்லாருக்கும் ஆறுதல் தரக்கூடிய ஒரு கடவுளை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யூத மதம் செய்ய மாட்டேங்குது, கிரேக்க மதங்கள் செய்யலை, அதில் உள்ள தெய்வங்கள் செய்யலை. எல்லாம் கடவுள்கிட்ட வா, காணிக்க கொடு, பலி கொடு அப்படின்னு டிமாண்டிங்காக தான் இருந்தாங்களே ஒழிய கடவுள்கிட்ட இருந்து நிறையா அவங்களுக்கு கிடைக்கல. ஆறுதல் கிடைக்கல, அமைதி கிடைக்கல, சந்தோஷம் கிடைக்கல, சமாதானம் கிடைக்கல. எனக்கு பக்கத்தில் கடவுள் இருக்கான்ற ஒரு எந்த விதமான ஒரு ஆறுதலும் கிடைக்கல. அப்போ தான் இயேசு கிறிஸ்து வருகிறார். நான் எங்கேயோ பரலோகத்தில் உட்காந்துக்கிட்டு ஆட்சி அதிகாரம் பண்ணுற தலைவராக நான் இருக்க மாட்டேன். ஏழைகளோடு ஏழைகளாக அவங்க இருக்கிற இடங்கள்ல, சேரின்னு சொல்கிற இடமா இருந்தாலும் சரி, குப்பம்னு சொன்னாலும் சரி, குடிசைன்னு சொன்னாலும் சரி, வியாதிக்காரன் சொன்னாலும் சரி, அவன் தொழுநோயாளின்னு சொன்னாலும் சரி, அவர்கள் எல்லாரையும் போய் நேரில் சந்திப்பேன். அவங்க வீடுகளுக்கு போவேன், அவங்க தெருக்களுக்கு போவேன், அவங்கள தொடுவேன், அவங்களுக்காக சுவிசேஷத்தை சொல்லுவேன். உனக்கும் கடவுள் இருக்கிறார், உன்னையும் கடவுள் நேசிக்கிறார். ஜெபம் பண்ணணும்னா பரிசேயங்கிட்ட தான் போகணும், ஆசாரியர்கள்ட்ட தான் போகணும், மத தலைவர்கள்ட்ட தான் போகணும்லாம் நினைக்காத. நீயே ஜெபம் பண்ணு, கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் எல்லா மக்களுக்கும் அறிவித்தார். அது மாத்திரம் அல்ல, அவர் எல்லாரையும் தொட்டு சுகமாக்கினார். அப்பதான் தன்னோடு கூட வந்த சீஷர்களை அழைத்து, நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய கடவுளை அறிவிக்கக்கூடிய என் தூதுவர்களாக இருங்கன்னு சொன்னார். ஆனால் கிறிஸ்தவ திருச்சபைகள் அப்படி இருக்கான்னு இன்னைக்கு தெரியல. என் வரைக்கும் என் மக்களை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு எனக்குள்ளேயே நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னு தான் நினைக்கிறாங்களோ ஒழிய, வெளியே போய் இயேசு அறியாத மக்களுக்கு சொல்ல இன்னும் நம்ம முனைப்பாக வரலை. ஆண்டவர் அங்கலாய்ப்போடு நம்மை பார்த்து கேட்கிறார், வெளியில் நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்காக நீ போய் பேச மாட்டியா? இதோ அவருடைய அங்கலாய்ப்பை கேட்போம்.
மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரே திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். சொல்லப்படாத இடங்கள் நிறைய உண்டு. என்னை கேட்காத மக்கள், என்னை அறியாத மக்கள் நிறைய உண்டு. அங்க நீ தான் போகணும். செய்ய மாட்டியா? கடவுள் கேட்கிறார். சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு கொண்டு செல்ல ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு கொண்டு செல்ல ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேராடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். இயேசு கிறிஸ்து கடவுளின் அன்பை, கிருபையை, இரக்கத்தை எப்படி நமக்கு கொடுத்திருக்கிறார்னு இந்த பாடலில் கேட்டோம். இன்னும் நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து படிச்சீங்கன்னா இயேசு கிறிஸ்து செய்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் கணக்கிலே கிடையாது, அவ்வளோ வாசிக்கலாம். பெரிய நன்மை என்ன தெரியுமா? புழுதியில் கடந்த நம்மளை வந்து அவர் தம்முடைய பிள்ளையை ஏற்றுக்கிறாரு. பரிசுத்தவான்கள் வாழ்கின்ற பரலோகத்துக்கு உன்னையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. உன் பாவத்தை கழுவ நான் மரிக்கிறேன்னு சொல்றாரு. அந்த இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அந்த பூமி, அவர் வந்த சமுதாயம் நாலு கூறா பிரிஞ்சிருந்துச்சு. எல்லா மக்களையும் நேசிக்கிறவராகவும் எல்லாருடைய துயரங்களையும் போக்குகிறவராகவும் அநேகருக்கு நம்பிக்கை தருகிறவராகவும் மனதிலே விசுவாசத்தை உருவாக்குகிறவராகவும் தன்னையே அர்ப்பணித்து இரட்சகர் வந்தார். ஓய்வு ஒளிச்சலே இல்லாமல் பட்டி தொட்டிகளிலும் கிராமங்களிலும் கல்லறைகளிலும் கூட இருந்தவர்களை இயேசு கிறிஸ்து நேரடியாக சென்று சந்தித்தார். பயப்படாதே, கடவுள் உன்னோடு இருக்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன். கடவுளை அடைவதற்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்றார். பசியாயிருக்கிறாயா, வேதனையாயிருக்கிறாயா? நானே உன் இரட்சகர், நானே ஜீவ அப்பம் என்றார். உனக்கு தாகம் அடிக்காத தண்ணீரை கொடுப்பேன் என்றார். சமாரியரை சந்தித்தார். எல்லா மக்களோடும் உறவாடினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருட்பணியை தொடர்ந்து செய்ய தம்மோடு சீஷர்களை அழைத்தார். என் பின்னே வாருங்கள், நான் செய்கிறதை பாருங்கள், என்னைப் போல் வாழுங்கள், எல்லாருக்கும் அருட்செய்தியை கூறுங்கள் என்றார். முதலாவது அவருக்கு இருந்த பெரிய ஒரு பாரம், மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல மந்தை மந்தையாய் மக்கள் விரக்தியிலும் வேதனையிலும் கண்ணீரிலும் சுகவீனத்திலும் பலகீனத்திலும் போராட்டத்திலும் பலவிதமான அழுத்தும் சக்திகளிலும் துயருற்றிருந்த பொழுது இரட்சகராக அவர் வந்தார். நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் வழியாக நிறைவேறிற்று. எல்லா வியாதிக்காரர்களையும் நோய் நொடியில் இருந்தவர்களையும் பிசாசு பிடித்தவர்களையும் தொழுநோயாளிகளையும் பார்வையற்றவர்களையும் அவர் சுகமாக்கினார். அவருடைய அன்பை ருசித்த அவருடைய அடியார்கள், கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையும் உமக்கு அர்ப்பணிக்கிறோம் என்று அவரை பின்பற்றத் தொடங்கினார்கள். இயேசு கிறிஸ்து தொடங்கி வைத்த உன்னத ஊழியத்தினுடைய அடிப்படை என்னவென்றால் தியாகம். என்னை நான் அழித்து கொண்டு உமக்காக வாழ்கிறேன், உம்மையே நேசிக்கிறேன், என் வாழ்நாள் இருக்கும் வரைக்கும் உம்மையே பின்பற்றுவேன் என்று அநேகர் வந்தார்கள். அவர் நம்முடைய எஜமான், நாம் அவருடைய பணியாட்கள். அனைவருக்கும் ஜாதி மத இன மற்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் சேவை செய்ய நம்மையே அர்ப்பணிப்போமா?
எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன் ஐயா, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன் ஐயா, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கே, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கே, அதை நான் மறப்பேனோ, அதை நான் எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. இயேசு கிறிஸ்து எல்லாருடைய கரங்களிலும் கொடுத்த மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? ஜெபம் என்கின்ற உன்னதமான கருவியை அவர் நமக்கு தந்திருக்கிறார். உங்கூட உலகமே இல்லை, குடும்பம் யாருமே இல்லை, உதவி செய்ய ஒருவரும் இல்லைன்னு நினைக்கிறியா? ஜெபிக்கிறதுக்கு உனக்கு இருதயம் இருந்தா போதும், விசுவாசிக்கிறதுக்கு இருதயம் இருந்தா போதும், இயேசு உன்னோடு இருக்கிறார் என்று நீ நம்பினால் போதும், அற்புதங்களை அடையாளங்களை பார்ப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறேன். அருமையான சகோதரனே, சகோதரியே, இதை நீ ஆழமாய் நம்பு. ஏனென்றால் ஜெபித்ததனாலே மாத்திரமே அநேக அடையாளங்களை அற்புதங்களை கண்டவர்களை பரிசுத்த வேதாகமத்திலும் வாசிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் காண்கின்றோம். ஒரு முறை ஒரு இளம் பெண்ணை சந்தித்தேன். நீ யார், எங்கே இருக்கிறாய், என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவள் தன்னுடைய படிப்பை, தன் வேலையை, மற்ற காரியங்களை சொன்னாள். உனக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டபொழுது உடனடியாக கண்ணீர் விட்டு கதறினாள். இப்பொழுதுதான் திருமணமாயிற்று. திருமணமான உடனேயே எனக்கு விவாகரத்து கிடைத்து விட்டது. என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன். இனி நான் வாழ்வேனா என்று எனக்கு தெரியாது. திருமணம் செய்யவே எனக்கு இனி விருப்பம் இல்லை. என் பெற்றோரை கண்டால் கண்ணீர் விட்டு இதயம் உடைந்து அழுகிறேன் என்றாள். அவளோடு சேர்ந்து விசுவாசத்தோடு நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். அம்மா, நீ ஒரு நாள் தாயாவாய், இதை நீ விசுவாசிக்க வேண்டும் என்றேன். அட போங்கய்யா, இனிமேல் எனக்கு கல்யாணமாவது பிள்ளையாவது நான் அம்மாவாகிற அந்த ஆசையை விட்டையா, எங்கேயாச்சும் ஒரு ஆசிரமத்தில் ஒரு மடத்தில் போய் சேர்ந்த வாழ்க்கையை நடத்தலாம்னு நினைக்கிறையா. அவிசுவாச வார்த்தைகள், வேதனையின் வார்த்தைகள், விரக்தியின் வார்த்தைகள், இனி எனக்கு வாழ்வில்லை என்ற வார்த்தைகள் திரும்ப நான் கூறினேன். இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் அப்படி சொல்லக்கூடாது. உனக்கு வாழ்வளிக்க, உனக்கும் மீண்டும் புது உயிர் தர, உன்னை ஆசீர்வதிக்க, அதற்காகத்தான் இயேசு காத்து கொண்டிருக்கிறார். ஊக்கமாய் ஜெபி. ஏன் இஷ்டப்படி இல்லை, நான் நினைக்கிற மாதிரி இல்லை, இப்ப நான் பார்க்கிற இந்த சூழல் அல்ல, உம்முடைய பரிசுத்த கண்களுக்கு எனக்கு என்ன செய்யணும்னு சித்தமா இருக்குதோ அதை நீங்க செய்து கொடுங்க இயேசு சுவாமி என்று ஜெபி என்று கூறினேன், ஆசீர்வதித்தேன். நாலு வருஷம் கழிச்சு ஒரு நாள் ஒரு ஃபோன் வருது. ஐயா, நான் தான் பேசுகிறேன், உங்களுடைய வார்த்தை உண்மை என்று அறிந்து கொண்டேன், ஊக்கமாய் ஜெபிக்க தொடங்கினேன். நீங்களும் ஜெபித்திருப்பீர்கள் என்று தெரியும். என்னுடைய துயர நிலையை, என்னுடைய இக்கட்டை அறிந்து ஒருவர் என்னை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது நான் ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கிறேன் என்றாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். இது ஒரு உதாரணம் மாத்திரமே. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த மகள் சொன்னாள், நான் பிரசவ அந்த அறைக்குள் செல்லும் பொழுது கடவுளை நோக்கி ஜெபித்தேன், உங்கள் ஜீவ வார்த்தையை விசுவாசித்தேன். விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய கண்ணீரை காண்கிறவர், நம்மை ஆறுதல் படுத்துகிறவர், நம் வாழ்க்கையை மாற்றுகிறவர், நமக்கு எல்லாமானவர், நமக்கானவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை நோக்கி ஜெபிப்போம், நன்றி கூறுவோம். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, தோத்திரம் ஏசையா.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, தோத்திரம் ஏசையா. சித்தம் உண்டு சுத்தம் ஆகு என்று சொல்லி சுகமாக்கினீ, சித்தம் உண்டு சுத்தம் ஆகு என்று சொல்லி சுகமாக்கினீ, ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர், ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, தோத்திரம் ஏசையா, சுகம் தருபவரே, தோத்திரம் ஏசையா. கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் தொடர்ந்து தியானிப்போம். இயேசுவின் வழியிலே செல்வோர் அனைவரும் நித்திய வாழ்வை பெறுவார். அநேகரை ரட்சிப்புக்குள் நடத்துவார். ஆனந்த மகிழ்ச்சி அடைவார். இங்கும் அங்கும் பூரித்து மகிழ்வார். அந்த பாக்கியத்தை நாம் பெற்று வாழ கர்த்தர் நமக்கு தொடர்ந்து கிருபை செய்வாராக. ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை நேசித்து எங்களை தேடி வந்து எங்கள் துயரங்களை போக்கி எங்கள் நோய்களை நீக்கி எங்களுக்கு பிதாவாகிய கடவுளுடைய பரிசுத்த சன்னிதானத்திற்கு வரும் கிருபையை தந்தீர். உம்மை போல் நாங்கள் பேசிட வேண்டும். உம்மை போல் எங்கள் கால்கள் அலைந்திட வேண்டும். உம்மை போல் நாங்கள் அநேகரை இரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும். எங்களுக்காக அல்ல சுவாமி, உமக்காக வாழவும், ஓடி ஓடி உழைக்கவும், அநேகரை கர்த்தருக்குள் நடத்தவும் கிருபை தாரும். இயேசு என்ற பரிசுத்த கடவுளுடைய திருப்பெயராலே எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம் சுவாமி. ஆமென்.